நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி இரண்டு தொடக்கம் முப்பது. அக்காலத்தில் எருசலேமில் இருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர், இவனை பெயல்செபூல் பீடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனைக் கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே இயேசு அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவனை கட்டினால் அன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருள்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். சிந்தனை. இயேசு தமது பகிரங்க பணியிலே முழுமையாக ஈடுபட்டுள்ளார். நோயாளிகளை குணப்படுத்துகின்றார், முடவரை நடக்கச் செய்கின்றார், பேய்களை ஓட்டுகின்றார், பன்னிருவரை அழைத்து அவர்களுக்கு தீய ஆவிகள் மேல் அதிகாரத்தை கொடுக்கின்றார். பலருக்கு அவர் நற்செய்தியை அறிவிக்கின்றார். இதனை பார்த்து சகித்து கொள்ள முடியாத மறைநூல் அறிஞர்கள் இயேசுவுக்கு எதிராக தமது கண்டனத்தை வெளியிடுகின்றனர். இவனை பெயல்செபூல் பீடித்திருக்கிறது, பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்று சொல்லிக் கொள்ளுகின்றனர். இயேசு பேய் பிடித்தவர்களிடம் இருந்து பேய்களை ஓட்டுவதை மறைநூல் அறிஞர்கள் நேரடியாக பார்க்கின்றனர். அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் இயேசு பேய்களின் தலைவனை கொண்டே பேய்களை ஓட்டுகிறார் என்று விளக்கம் கொடுக்கின்றனர்.
இவர்களது இந்த கண்டனத்தை இயேசு தூய ஆவியாருக்கு எதிரான பாவம் என்று சுட்டி காட்டுகின்றார். மேலும் மக்களுடைய மற்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும், ஆனால் தூய ஆவியாரை பழிப்பவர் ஒருபோதும் மன்னிக்கப்பட மாட்டார், அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார் என்கின்றார். அப்படியென்றால் என்ன? தூய ஆவியாருக்கு எதிரான பாவம் என்பது மறைநூல் அறிஞர்கள் சொல்வதைப் போன்று இயேசுவுக்கு எதிரான ஒரு பொய்யான கண்டனமல்ல. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களுடைய பாவம் என்பது மனம் மாறாமையே. இயேசுவை பற்றி அவர்கள் பொய்யாக பேசுகின்றார்கள், அது பெரும் பாவமாகும். ஆனால் அதிலும் விட கேடானது என்னவென்றால் தமது தவறிலே அவர்கள் தொடர்ந்தும் ஊன்றி நிற்பதாகும். தங்கள் தவறை அவர்கள் சீர்தூக்கி பார்க்கவில்லை, தங்களை தாழ்த்தி கொண்டு மனம் மாற முன்வரவில்லை. இந்த அவர்களின் கடினப்பட்ட நிலையே என்றென்றும் தீராத பாவமாகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, எமது தற்பெருமையில் நிலைத்து நின்று மனம் மாறாமல் இருப்பதை விட்டுவிட வேண்டும். எம்மை தாழ்த்தி மனம் மாற எப்போதும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். எமது பாவங்களை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். வாழ்வில் நாம் எப்போதும் இலகுவில் தவறாக வழிநடத்தப்படலாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு தாழ்ச்சி எமக்கு உதவுகிறது. இது வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு வழிகளில் நடந்தாலும் நாங்கள் தாழ்ச்சி உள்ளவர்களாக மனம் மாற எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டுமென்றால் நாங்கள் கடவுளின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொள்வோம். அல்லது போனால் நாங்கள் தூய ஆவியாருக்கு எதிரான பாவத்திலே நிலைத்து நிற்கின்றவர்களாவோம். எமது வாழ்விலே நாம் கடினப்பட்டு மனம் மாற விருப்பம் இல்லாமல் எப்போதாவது இருந்திருக்கின்றோமா என்று இன்று சிந்திப்போம். நற்செய்திக்கும் கடவுளின் திருவுளத்துக்கும் மிகவும் உறுதியான அர்ப்பணிப்போடு இருந்தோமானால் இங்கு அந்த கடினப்பட்ட தன்மை ஒரு புண்ணியமாக மாறுகின்றது என்பதையும் நாம் நினைவில் கொள்வோம். செபம். ஆண்டவரே, உமது அளவில்லா இரக்கத்தை பெற நாம் எப்போதும் திறந்த மனத்தோடு காத்திருக்க அருள்தாரும். ஆமென்.